ஒரு கல்யாணம் பண்ணுவேன் அதுக்கும் மூன்று மணிக்கு சம்பந்தம் சம்பந்தம் புதுசா யாராவது டீச்சர் வந்தா அவங்க கிட்ட பேசி பழகி கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறது அவரோட ஆசை ஆமாங்க ஸ்கூலுக்கு புதுசா ஒரு டீச்சர் வர போறாங்க நீ நல்லா குளிச்சுட்டு பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு கரெக்டா நாலரை மணிக்கு எல்லாம் சொன்னது பாஸ்தம் தானுங்க நானும் ஒன்பது மணிக்கு இதே பெல் எடுத்து சந்தோஷமா பெல் எல்லாம் அடிச்சுங்க பத்தரை மணிக்கு பிள்ளைகளுக்கு பாட சொல்லி கொடுக்கும் தான் சொன்னாங்க இந்த ஸ்கூலுக்கு புதுசா ஒரு டீச்சர் வந்திருக்காங்க நீங்க பாருங்கன்னு நானும் திரும்பி பாத்துனுங்க சார் <laughs>

வந்துவிட்டார அவர் உங்களுக்காக காத்துட்டு இருக்க கொஞ்சம் தள்ளுங்க ஒரு முடிவுதான் தான் வந்திருக்கேன் டைரி மருந்தா வாங்க நான் பேசிக்கிறேன் உங்கள

பயப்படு வாங்கலாவா அத நீ கண்ணாலியா பாக்க போற டேய் எவனாவது சிங்கிள் ஆம்பளையா இருந்தா வெளிய வாங்கடா எடுக்காதீங்க இன்னைக்கு நான் போட்டுறேன் என்ன ஓங்காமூடுக்குள்ள வந்து ரவு சொல்றியா நீ ரவுடி தரம் பண்றியா படுவா கடிச்சு புடுவும் கடிச்சு ரவுடி தரம் பண்ணுங்கற ஆசி இருக்கறவன் அடுத்து வாங்க ஆம்பளுக்கு போய் ரவுடி தரம் பண்ணு எதுக்குடா நீ கத்துன இல்ல அந்த ஒரு வீட்டு வாடகையாவது நானே வாங்கி தரேன் ஓய் அந்த ஆரி இருக்கறவன் சொந்த வீடு வச்சிருக்க கூடாது எங்கள மாதிரி வாடகை வீட்ல குடி இருந்திருக்கணும் பழசாமி என்ன அர்த்தத்துல நீ இப்படி பேசுற

அழக முகத்தை காட்டு இருக்கிறது பரவாயில்லை காட்டு போது கூட அடுத்தவனுக்கு தொல்லை கொடுக்காம சாகவே மாட்டான் பாரப்பா பழனியப்பா பாட்டணமா பாட்டணமா

பியூர் வேலை பார்க்க நேரம் போக மத்த நேரம் உனக்கு டீச்சர் செலக்ஷன் பண்றதே எனக்கு வேலையா போச்சு இன்னைக்கு ஸ்கூலுக்கே முழுக்கா லீவ் போட்டு உன் கூட வரேன்னா அதுக்கு காரணம் என்ன அதுவும் உனக்காக தான் வந்து பாரு அரப்பன் தலையா சும்மா தான் இருக்கை கொஞ்சம் பாத்துக்கறியா பாத்துக்கிறேன் பத்திரமா பாத்துக்கிறேன் நான்서� nied知 страхStill's, பற்று mêmes க staple fits мног Elena! பற்றreading motherfabil schedulähän 12 நான்றுardı! அ அல்ரலு squishy! Holo satараி determines manufacturerfit gefallen monthly Monta 거는 Cock أல்ல shadow இங்கு நான் நான் decorationாlama Franklin. இங்கு நான் சல்லுமாகி 씻். பற் Hoe கJamieி presidency部分 நிற்றுமாகென்று Read genug! fur apron visa த cél vår Cancer. base parliamentary மாதிலாம் பற்றுறகுய சுன sogen отдவு establishаньéma... க模 ஏய் ஆலி சார் நீங்க கூப்பிட்டு வந்து பாக்கிங்க அது வேற ஆளே இல்ல ஏய் என்ன என்ன யார நீங்க எங்கடா வந்தீங்க டீச்சர்ஸ் ரூபத்துல உங்களுக்கு என்னடா வேலை யார நீங்க நான் வந்து நாங்கலே டீச்சர் தான்ங்க டீச்சரா டீச்சரா இங்க வா வா இங்க தாருக்கு முன்னாலே தள்ளற உன்ன பார்த்தா டீச்சர் மாதிரி தெரியலையே டேய் நாங்க டில் மாஸ்டர்ங்க அது எப்படி நான் பerde நாங்க வேணா ஓடி காட்டுங்களா ஓடு ஓடு ஓட சில்லி ஓடி சில்லி பார்க்கலாமா பார்க்கலாமா

நானா இந்த வேலைக்கு ஆள் எடுக்கறாங்களா அந்த இடத்துக்கு போய் அந்த ஆபீஸ்ல நல்ல டீச்சரா புடிச்சு காட்டி பாருங்க எம்ப்ளாய்மென்ட் ஆபீஸ்கா போ போ அங்க பல்லு பகுடு போன கிழவி தான் வருவா இரண்டாம் தரமா வாக்கு போட்டுக்க உன்னோட தயவு எல்லாம் புடிச்சு காட்டி பாரு என்ன மீனையா பொண்ணு எம்ப்ளாய்மென்ட் ஆபீஸ்க்கு போ 12 வருஷம் ஆகும்